ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் கவிஞர்களோட பெயர்களை பார்த்துடலாம். அதாவது அடைமொழி வந்து ஒரே மாதிரி இருக்கும். கவியிலே நிறைய கவி இருக்கும். உவமை கவி, இங்கே பாருங்கள், உருவக கவி, தென்னாட்டுன்னெலாம் தென்னாட்டுன்னு பார்த்தா தென்னாட்டு திலகர், தாகூர், தென்னாட்டு காந்தி அப்படின்னு நிறைய இருக்கும். அதை கொஞ்சம் செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் வந்து அறிஞர் அண்ணா. தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்படுபவர் வந்து அறிஞர் அண்ணா தான். தென்னாட்டு காந்தியும் தென்னாட்டு பெர்னாட் ஷாவும் அறிஞர் அண்ணா தான். தென்னாட்டு திலகர் வந்து வஉசி. தென்னாட்டு தாகூர் யார் அப்படின்னா வேங்கடராமணி. ஓகேவா? தென்னாட்டு மாப்பசான் வந்து ஜெயகாந்தன். தென்னாட்டு போஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு ஜான்சி ராணி யார் அப்படின்னா அஞ்சலை அம்மாள். தென்னாட்டு ஜான்சி ராணி வந்து அஞ்சலை அம்மாள். தென்னாட்டு சாக்ரடீஸ் வந்து பெரியார். ஓகேவா? இப்போ கவி, கவிஞர் இதை பார்க்கலாம். குழந்தை கவி அழ வள்ளியப்பா. உவமை கவி யார் அப்படின்னா சுரதா. மக்கள் கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உருவக கவிஞர் நா பார்த்தசாரதி. இயற்கை கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேவா? அடுத்து பாவலரேறு, புலவரேறு, பாவலர் மணி. பாவலரேறு யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். புலவரேறு வரத நஞ்சப்பிள்ளை. பாவலர் மணி யார் அப்படின்னா வாணிதாசன். தாகூரில் பார்த்தோம், தமிழ்நாட்டின் தாகூர் வாணிதாசன், தென்னாட்டின் தாகூர் வந்து ஆகி வெங்கடரமணி. ஓகேவா?